ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமோ? anjaneyar கோவிலுக்கு செல்லும்போது கண்டிப்பாக vetrilai எடுத்து செல்ல வேண்டும். எதற்காக என்றால், சீதையை தேடிக்கொண்டு ஹனுமார் இலங்கைக்கு போனார் அல்லவா? அப்பொழுது இராவணனின் ஆட்கள் ஹனுமார் வாளுக்கு நெருப்பை வைப்பார்கள். அப்போ anjaneyar இலங்கையை பூராவும் பத்த வைத்து விடுவார். அந்த சமயத்திலே இராவணன் ஆட்களோடு ஆஞ்சநேயருக்கும் சில காயங்கள் ஆகும். அந்த காயங்களை பார்த்த sriramar ஹனுமாரை தன் அருகில் உட்கார வைத்து vetrilai எடுத்து வந்து அந்த காயங்களை மேலே வைத்து விடுவார். அந்த vetrilai வைத்ததுனால அவருக்கு அந்த காயங்களின் வலி தெரியாமல் ஆறிவிடுகிறது. ஹனுமாருக்காக ராமர் அன்புடன் எடுத்து வந்த அந்த vetrilai என்றால் ஹனுமாருக்கு ரொம்ப இஷ்டம். அப்போ ஹனுமார் ஜாம்பவந்தனிடம், இனிமேல் என்னை யாராவது பூஜித்தால் என்றால் இந்த vetrilai ஒரு மாலையாக செய்து எனக்கு அர்ப்பணித்தாலே நான் அவர்களை காப்பாற்றி அவங்களுடைய கஷ்டங்களிலிருந்து தூரம் செய்கிறேன் என்று சொல்வார். எனக்காக vetrilai கொண்டு வருபவர்களை நான் என் ராமனாக நினைத்து அவர்களுக்கு உதவுகிறேன் என்றும் சொல்லு சொன்னாராம். அதனால் anjaneyar கோவிலுக்கு போகும் பொழுது எந்த பூவும் பூமாலையும் தேவையில்லை. ஒரு vetrilai மாலை மட்டும் அவருக்கு அணிவித்தாலே போதும். நம்ம கஷ்டங்களை தீர்த்து விட்டு நம்ம கோரிக்கைகளை தீர்த்து விடுவார் என்று நம்ம பெரியோர்கள் சொல்வார்கள். நண்பா, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்தால் ஒரு லைக் அண்ட் ஷேர் செய்து இந்த வீடியோவை ஹைப் செய்யுங்கள். நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.